வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம்.
வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம்.
என் பெயர் தர்மிகா சந்திரசேகரம். நான் இலங்கை யாழ்ப்பாணம் பிள்ளை.
என் பேர் ராதிகா ராஜேஷ். நான் இந்தியன் கன்னியாகுமரி பொண்ணு.
எங்களோட சேனலோட பெயர் தமிழோடு நாங்கள்.
தமிழோடு நாங்கள் நாங்கள் யூரோப்பில் லாட்வியா நாட்டில் தான் படிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம நம்மளோட சேனலை வெளிநாட்டு வாழ்க்கை முறையோட படிப்பு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க தான் போகிறோம்.
அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் கதைக்கிற தமிழும் அவள் கதைக்கிற தமிழும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏனெண்டா நான் யாழ்ப்பாண தமிழ்.
நான் KanyakumariTamil.
உங்களுக்கு சில சில சொற்கள் விளங்காம இருக்கும். அது என்னன்னு போக போக பார்த்து கொள்ளுவோம்.
போக போக நம்மளும் விளங்கி கொண்டு கதைக்க ஆரம்பிக்கலாம்.
எல்லாரும் தான். நாங்கள் இதை இது எங்களுடைய புது முயற்சி. இதை நாங்கள் சந்தோஷமா ஆரம்பிச்சிருக்கிறோம், சந்தோஷமா கொண்டு போவோம் என்று நம்புகிறோம். நீங்களும் எங்களுக்கு ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம், இப்போதான் டுவெல்த்து ரிசல்ட் வந்திருக்கும் நம்ம நமக்கெல்லாம். ஸோ இப்போ வந்து அப்ராட் போகிறதுக்கு பிளான் இருக்கும். அதனால அப்ராட் போகிறதுக்கு உங்களுக்கு பிளான் இருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோஸ் கண்டென்ட்ஸை பாருங்கள், எப்படி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வந்து படிக்கணுமென்று ஆசை இருக்கும். ஆனால் தனியாக போய் படிக்கிறத யோசிச்சு கொஞ்சம் பயப்படுவீங்கள்.
ம் ஆமாம்
நாங்களும் தனித்தனியே தான் வந்து நாங்கள் வேறு வேறு நாட்டிலேருந்து வந்து இங்கே படித்து கொண்டு இருக்கிறோம். எங்களோட வீடியோஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு அதில் இருந்து ஒரு ஒரு பதில் தெரியும், எப்படி நாங்களும் போய் படிக்கலாமா என்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள வரும்.
ஆமாம்.
அதை வச்சுக்கொண்டு நீங்களும் அப்ளை பண்ணி வந்து படிக்கலாம். இது எங்களுடைய தொடக்க வீடியோ தான். இன்ட்ரோன்றதால நாங்கள் இதை ஷோர்ட்டாக முடிச்சுக்கொள்கிறோம். நீங்கள் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் அவள் அப்படி சொன்னவள்.
சந்தா கொள்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். அதோட முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் வீடியோ செய்யணுமென்றது உங்களோட சஜஷன் அதெல்லாத்தையுமே எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் படித்து தெரிஞ்சுக்கொள்கிறோம். வேறு என்ன, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
சந்தா கொள், சந்தோஷம் கொள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.